மிதுன ராசி அன்பர்களுக்கு சூரிய பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் mirugasirisham நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், thiruvathirai நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், punarpoosam நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் கொண்டவர் நாலாம் பாதம் கொண்டவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்திற்கு சூரிய பகவான் பெயர்ச்சியாக போகிறார். அது அடுத்த மாதம் செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி வரைக்கும் அதே ராசியிலிருந்து இந்த ஜாதகருக்கு பலனை கொடுக்க போகிறார். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய முயற்சிகள் செய்யக்கூடிய மாதமாக இருக்கும். ரொம்ப முக்கியம் அதுதான். இந்த மாதம் நீங்கள் முயற்சி எதெல்லாம் பண்ணுறீங்களோ அதில் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் பின்னாடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நிறைய மிதுனராசி என்பது படாத பா கஷ்டங்கள்லாம் இல்லவே இல்லை. நிறைய கஷ்டப்பட்டீங்க. அஷ்டம சனி காலகட்டத்திலாம் வாழ்க்கையை இழந்தவங்க நிறைய பேர் இருக்கீங்க. வாழ்க்கையை இழந்தவங்கன்னு சொல்லும்போது சொத்து சுகத்தை, கணவன் மனைவி பிரச்சனை, உறவுகளுக்குள்ளே நிறைய சண்டைகள், கருத்து வேறுபாடு, பணத்துக்காக நிறைய அவமானங்கள், பணம் இல்லையே அப்படின்னு வாழ்க்கையை சில நேரம் ஏன்டா நம்ம வாழ்கிறோம்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழலை நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த சூரிய பயிற்சி காலகட்டத்திலேருந்து உங்களுடைய முயற்சிகள் திருவினையாக்கக்கூடிய ஒரு மாதமாக ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. அப்போ முயற்சிகள்னு சொல்லும்போது நாங்கள் இப்போல்லாம் முயற்சி எடுக்கலையா அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். முயற்சி எடுத்திருக்கீங்க, ஆனால் அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கல. அதான் ரொம்ப முக்கியம். முயற்சி எடுத்து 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 இன்னும் தோ தோத்தவங்க தான் அதிகமாக இந்த மிதுன ராசி என்பவர்களாக இருக்கீங்க. அப்போ அந்த முயற்சி வெற்றி அடையக்கூடிய காலம் என்ன அப்படின்னா இந்த காலகட்டம் தான். ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறோம் அப்படின்னா நிறைய பேர் ஐயோ இதுக்கப்புறம் என்னால் முடியாது, என்னால் நான் எவ்வளோ தான் முயற்சி பண்ணுறது அப்படின்ற ஒரு ஒரு எண்ணத்தில் இருக்கிறீங்க. அந்த அதுக்காக தான் அந்த பதிவே ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவே அதுதான். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வேலையில் தொந்தரவுகளோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கீங்க. ஏன்டா வேலைக்கு போகிறோம், வேலைக்கு போனாவே ஒரே தொல்லையாக இருக்குது, ஒரே பிரச்சனையாக இருக்குது, போனாவே ஆஃபீஸில் ஏதாவது பேசுவாங்க, தேவையில்லாத சண்டைகள் வரும், நம்ம தேவையில்லாத இருக்கிற வேலையும் போயிடக்கூடாதுன்னு ஒரு பயத்தோடு வாழ்ந்துட்டுருக்கீங்க. அவங்கெல்லாம் வேறு வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அதே போல் நீங்கள் வேலையில் உங்களுக்கு ஒரு நிலையில்லாத சூழல் இருக்குது அப்படின்னா அந்த நிலையான சூழல் வரத்துக்கான ஒரு மாதமாக இருக்குது, இந்த காலகட்டமாக இருக்க போகுது. அதே போல் நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை வெளியூரில் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது, வெளிநாட்டில் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. இன்னொரு ஒரே முக்கியமான விஷயம் மட்டும் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு வேலையில் நல்ல இடத்துல இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னா நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து, நீங்கள் பிறந்த ஊர்லேருந்து வெளியில் போய் தேடுறதுக்கான ஒரு காலகட்டம், ஆரம்ப காலகட்டம் இந்த சூரிய பயிற்சி கண்டிப்பாக கொடுக்க போகுது. அப்போ நீங்கள் வேலையை ஊரை விட்டு வெளில போனீங்க அப்படின்னாவே ஜெயிச்சிருவீங்க. நிறைய மிதுன ராசி என்பவர்கள் என்னென்னா, நீங்கள் அங்கேயே இருக்கிறதுனால தான் நிறைய கஷ்டங்களை சந்திச்சிட்ருக்கீங்க. அம்மா அப்பாக்காக, குழந்தைக்காக, மனைவிக்காக, இப்படி உங்களுடைய உறவுகளுக்காக முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் வாழ்க்கையை இழந்துட்டு உட்காந்துருக்கீங்க. அந்த தவறை திருப்பி செய்யாதீங்க. அவங்களையும் கூட்டிகிட்டு போகலாம் ஃப்யூச்சரில், ஏன் கவலைப்படுறீங்க? அப்போ அதுக்கான முயற்சி, வெளியூரில் வேலை தேடுறதுக்கான முயற்சி, வெளிநாட்டில் வேலை தேடுறதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடிய நேரமாக இருக்குது. அது ரொம்ப முக்கியம். அதுதான். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்தாவே கூட இருக்கவங்க எல்லாருமே உயர்ந்துருவாங்க. அம்மா அப்பா சந்தோஷப்படுவாங்க, கூட பிறந்தவங்க சந்தோஷப்படுவாங்க, மனைவி மக்கள்லாம் பரவாயில்ல, எங்கள் வீ எங்கள் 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 வீட்டுக்காரரும் வெளியூர் போனார், அங்கே போய் சம்பாதிச்சிட்டாரு, நாங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும். அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக இந்த சூரிய பயிற்சி காலகட்டத்தை கண்டிப்பாக செய்யுங்க. அதே போல் தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேரை கடந்த காலகட்டத்தில் பார்த்து ஆர்டர்ஸ்லாம் ட்ரை பண்ணியிருப்பீங்க, கொட்டேஷன்லாம் கொடுத்துருப்பீங்க, ஒன்றும் நடந்திருக்காது. ஆனால் இந்த சூரிய பயிற்சி காலகட்டத்தில் நீங்கள் அந்த கொட்டேஷன்லாம் கொடுத்து அவங்கள ஒரு ஃபாலோ பண்ணீங்க, இல்லை நீங்கள் போய் நாலு பேரை மீட் பண்ணீங்க, இது மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு நடக்குதா இல்லையான்னு. ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஆர்டர் கிடைக்கும். அதன் மூலமாக தொழிலில் முன்னேற்றங்கள் கிடை வரக்கூடிய நேரமாக இருக்குது. நிறைய பேருக்குன்னா பண வரவுகள் இல்லை, நான் ஒரு லோன் கேட்டிருக்கேன், வெளியில் ஒருத்தர்கிட்ட ஃப்ரெண்டுக்கிட்ட ஹெல்ப்பு கேட்டிருக்கேன், என் தெரிஞ்சவங்ககிட்ட ஹெல்ப்பு கேட்டிருக்கேன், எங்கள் சொந்தக்காரங்கிட்ட ஹெல்ப்பு கேட்டிருக்கேன் அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் கேட்டு கடைசியில் நடந்திருக்காது. எல்லாரும் நான் அடுத்து அப்புறம் தரேன் அப்புறம் தரேன்னு கொஞ்சம் அப்படியே இழுத்துகிட்டே வந்திருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு இந்த சூரிய பயிற்சி பலனில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக இந்த மிதுன ராசி என்பது செஞ்சீங்க அப்படின்னா தொழிலில் பணம் போட்டவுடனே உங்களுக்கு லாபம் வரும். அதே காலகட்டத்தில் நீங்கள் முயற்சியும் செய்யுங்க. பணம் போடுறது மட்டும் பத்தாது, அந்த பணத்தை கரெக்டாக அடுத்த நிலைக்கு கொண்டு வரதுக்கு, அதாவது பணத்தை லாபமாக மாற்றுறதுக்கான வேலைகளையும் முயற்சிகளும் செஞ்சீங்க அப்படின்னா வெற்றி உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அந்த சூரிய பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. நிறைய பேருக்கு இடம் விற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, வீடு விற்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குது. அப்போ யாரெல்லாம் வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் இடம் விற்கும், வீடு விற்கும். யாரெல்லாம் வீடே விற்க முடியாமல் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களோ, கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ, உங்களுடைய மொத்த சேவிங்ஸும் எடுத்துகிட்டு வந்து கடந்த ஒரு ரெண்டரை வருஷத்தில் பணத்தை எடுத்து போய் இதில் போட்டிருப்பீங்க, அப்படியே லாக் ஆகிருக்கும். எதுவுமே எடுக்க முடியல என்னால், அதனால் கடனுடைய அளவு அதிகமாகிடுச்சு, வட்டி கட்ட முடியல, இப்போ விற்றா கூட கடன் கட்டுறது தான் கரெக்டாக இருக்கும். அப்படி இருந்தால் கூட அது விற்றுட்டு வெளில வந்துடுங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. ஏன்னா உங்களுடைய நேரம் அது மாதிரி இருந்தது, அந்த நேரம் விற்கக்கூட முடியல. ஆனால் இப்போ விற்கிறதுக்கான வாய்ப்பு வரும். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, இல்லை இப்போ விற்கிறதுக்கு வாய்ப்பு வந்தால் நம்ம கொஞ்சம் ரேட் அதிகமாக சொல்லுவோம், ஏன்னா இவ்வளோ கடன் கட்டிகிட்டு இருக்கோம் அப்படிலாம் நினைப்பீங்க. அந்த தவறுகளை மட்டும் செய்யாதீங்க. அதை வர்ற ரேட்டுக்கு விற்றுட்டு வெளில வாங்க, உங்கள் லைஃப் டோட்டலாக மாறிடும். ஏன்னா கடன் இருக்கும்போது என்னென்னா, இந்த மிதுன ராசி என்பவர்கள் அப்படின்னா என்னென்னா, ஃபோன் வந்தாவே ஐயோ இவங்ககிட்ட ஃபோனில் பேசணுமே, இவங்ககிட்ட பதில் சொல்லணுமேன்ற ஒரு வருத்தங்கள் எப்பவுமே இருக்கும். சில நேரம் அந்த ஃபோன் எடுக்காமல் இருக்குன்னா நிறைய பிரச்சனைகளையும் சந்திச்சிருப்பீங்க, வாய்ப்புகளையும் இழந்திருப்பீங்க. அதனால தான் இந்த வார்த்தைகளை சொல்கிறோம். கண்டிப்பாக ஒரு இடம் விக் இடம் விற்கிறதுக்கு வச்சுருக்கீங்க, வீடு விற்கிறதுக்கு வச்சுருக்கீங்க, அது விற்றா உங்கள் பிரச்சனை தீர்ந்துடும் அப்படின்னா அது கொஞ்சம் கம்மி ரேட்டு போனாலும் பரவாயில்ல, இந்த மாதம் அது விற்கும். அதை விற்றுட்டு வெளில வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தம்பி தங்கச்சியால் நிறைய அனுகூலங்கள் உண்டு. அவங்க மூலமாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குது. நீங்கள் சண்டையே போட்டிருக்கலாம், பேசாமல் இருக்கலாம், அந்த மாதிரி இருந்தால் கூட அவங்கக்கிட்ட ஒரு வார்த்தை உங்களுக்கு உதவி வேணும்னு கேளுங்க, கண்டிப்பாக அவங்க உதவி பண்ணுவாங்க. அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகள் வரும், வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்புள்ள காலகட்டமாக இந்த சூரிய பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. நிறைய பேருக்கு இடமாற்றம் இருக்குது, வீடு மாற்றம் இருக்குது. அப்போ வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வீடு வாங்கலாம், இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இடம் வாங்கலாம். அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளிநாட்டிலேருந்து ரொம்ப கஷ்டப்படுறேன் சார் நான், எனக்கு வேலையே கிடைக்கல. ஏன்னா மிதுன ராசி என்பதெல்லாம் நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சூழல்கள் எப்போவுமே இருக்குது. ஏன்னா அது ஒரு காற்று ராசினால் வெளிநாட்டில் ரொம்ப ஈஸியாக வேலை கிடச்சிருக்கும். அங்கே போனதுக்கப்புறம் என்ன அந்த சூழ்நிலையும் உங்களுக்கு பிடிக்காமல் இருந்திருக்கலாம், இல்லை அந்த சூழ்நிலை நல்லா இருந்ததுக்கப்புறம் வேலை போகக்கூடிய ஒரு நிலைமை இருந்திருக்கலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலையும் போயிருக்கலாம். அப்படி இருந்தும் நீங்கள் அங்கே ஏதோ நான் இருக்கிற காசை வச்சு வாழ்க்கையை ஓட்டிகிட்ருக்கேன் சார், என்னால் ஏதாவது பண்ண முடியுமான்னு தெரியல, ரொம்ப மூணு மாதமாக வேலை இல்லாமல் இருக்கேன், ஆறு மாதமாக வேலை இல்லாமல் இருக்கேன், வெளிநாட்டிலேயே அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் சில பேர்லாம் சந்திச்சிட்ருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சூரிய பயிற்சி காலகட்டத்தில் ஒரு இடமாற்றத்துடன் வேலை வாய்ப்பு, ரொம்ப கவனம், இதுதான் இந்த அந்த வார்த்தையை தான் ரொம்ப கவனிக்கணும். இடமாற்றத்துடன் ஒரு வேலை வாய்ப்பு, இடமாற்றம் பண்ணாமல் உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்காது. அதை மட்டும் நான் வச்சுக்கிங்க. அதுக்கான முயற்சிகளை இந்த மிதுனராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல் எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இம்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் நல்ல வாய்ப்புகள் வரும். ட்ராவல் பிஸ்னஸ் வச்சுருக்கீங்க, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் வச்சுருக்கவங்களாம் இந்த மாதம் நிறைய பணம் வரவுகள் உள்ள மாதமாக இருக்குது. உங்களுக்கு வாய்ப்புகள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த சூரிய பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தாப்போல் திசாபுத்தி தந்தாப்போல் பலன்கள் மாறுபடும். உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துங்க. நிறைய பேருக்கு வந்து என்னென்னா இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு புதன் தசை வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை கொடுத்துருக்கோம். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி தசை ஏண்டா வாழ்கிறோம், நம்ம ஏண்டா இந்த உலகத்தில் இருக்கோம் அப்படின்ற ஒரு கஷ்டமான சூழ்நிலைலாம் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு தகுந்தாற்போல தான் இருக்குது. ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துங்க. ஜாதகம் பார்க்கணும் இப்போ அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலன் தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டண வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறோம், ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.